Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷனுங்க. வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டியான கலெக்ஷன் தான். உங்களுக்கு fifty four and fifty six ரெண்டு சைஸ்க்காரங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கரிங் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. ரொம்பவே நீட்டாக ஹெவியாக கொடுத்துருக்காங்க. யூனிக்காக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன். இப்போ நியூ பேட்டர்னுங்க. ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டிருக்கோம். கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது கூட உங்களுக்கு ஒன்லி ஃபிஃப்டி சிக்ஸ் அப்புறம் ஃபிஃப்டி ஃபோர் ரெண்டு சைஸ் தாங்க இருக்குது. இந்த சைஸோட ப்ரைஸ் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா இது கிளாத் பார்த்தீங்கன்னா ருக்ஷா கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. வெயிலுக்குலாம் அவ்வளோ ஆப்டாக இருக்கும். காலேஜ் ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் கூட உங்களுக்கு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு கலர் மட்டும் மிஸ் மேட்ச் ஆகி வரும். உங்களுக்கு இந்த லைன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது சேம் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கிரே கலரில் வந்திருக்கு. ரொம்பவே நீட்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் ஜிப் ஃபெசிலிட்டி கூட இருக்குது உங்களுக்கு. ரொம்பவே நீட்டாக இருக்குது கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. சைனீஸ் கலரில் chocolate colour with white colour காம்பினேஷனுங்க. Sleeve பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு நேவி ப்ளூவில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மாடலுங்க. செம்ம நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பீச் கலர் வித் காம்பினேஷனில் சூப்பரான உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் மாடல். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. லாக்கெட் மாடல் கொடுத்துருக்காங்க. அது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு வேணாட்டி எடுத்துடலாம். நல்லா கிராண்டாக ரிச்சாகவே இருக்குது. உங்களுக்கு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் கலரில் நல்ல ஒரு கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு ரெண்டு சைஸ் மட்டும்தான் இப்போ காட்டுற கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. சூப்பரான நல்லா டார்க் சாண்டில் கலரில் சூப்பராக உங்களுக்கு கோல்டன் ஸ்டோன் ஒர்க் கூட ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு நல்லா ஒயின் கலர் ஸ்டோனில் டார்க் பர்பிள் கலரில் சூப்பராகவே இருக்குது. இந்த கலெக்ஷன் கூட உங்களுக்கு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி தாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஸ்வல் மறுபடியும் உங்களுக்கு ரீஸ்டாக் வந்திருக்கு இந்த கலெக்ஷன் ஆல்சோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் மாடலில் உங்களுக்கு dark grey colour with silver colour stone ஒர்க்கோட பிஸ்தா க்ரீனில் உங்களுக்கு ஃப்ரா ஃப்ளாரல் டிசைனில் இது காலேஜ்க்கெல்லாம் செம்ம ஆப்டாக இருக்குங்க. அவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சியான கலெக்ஷன் உங்களுக்கு. இது கூட இப்போ நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொண்டு வந்திருக்கோங்க. உங்களோட திருப்திக்கோசரம் மட்டுமே நம்ம காலேஜ் வியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகாகவும் ரொம்ப கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நியூட் ஷர்ட்லேயும் ரொம்ப நீட்டான லுக்கில் கொடுத்துருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல dark purple colour with grey colour காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். சிம்பிள் அண்ட் நீட்டான டிசைன் ஒர்க்கில் உங்களுக்கு நல்ல ஒரு லைட் சாண்டில் கலரில் டார்க் சாண்டில் கலரில் கோல்டன் ஸ்டோன் வச்சு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இது கூட பாருங்கள், நல்லா செம்ம கிராண்டாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் கூட உங்களுக்கு ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி கொண்டு வந்திருக்கோம். Full work, full heavy work, M S stone ஒர்க்கில் செம்ம கிளாத்து பார்த்தீங்கன்னா நல்லா பரோட்டா கிளாத்தில், இம்போர்ட்டட் பரோட்டா கிளாத்தில் சூப்பரான சாஃப்டான மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஷைனியாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இது கூட உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். அதில் நல்லா டார்க் கலருங்க, dark grey with white colour stone காம்பினேஷனில். சேம் அதில் purple with wine colour stone காம்பினேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் சாக்லேட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஸ்டோன் ஒர்க்கு. பெட்டலில் உங்களுக்கு வேறு கலெக்ஷன். இது உங்களுக்கு சேம் உங்களுக்கு நேவி ப்ளூ ஸ்டோன் வச்சு சூப்பரான கலெக்ஷன். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். செம்ம செம்ம சூப்பரான பேபி பிங்க் கலருங்க, செம்மையாக இருக்குது. இது கூட ஒன்லி உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சேம் உங்களுக்கு முதல்ல பிஸ்தா க்ரீனில் பார்த்த மாடலே உங்களுக்கு சேம் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் நெவி ப்ளூவில் ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் ரொம்பவே ஸ்டாக் கம்மியாக தாங்க இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன டைம் போட்ட மாடல். இது சிங்கிள் கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பிஸ்தா க்ரீன் வேறு லெவல் காம்பினேஷனில் சில்வர் கலர் ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Love you all.